ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா ராமச்சந்திரனுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. ஸோ அவசரமாக 50,000 பணம் வந்து கட்ட சொன்னதும் நம்ம மாறன் குடும்பத்துக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஒரு வாய்க்கும் வழி இல்லாமல் இருக்குமே ஐயோ அப்படின்னு சொல்லி குடும்பமே அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம வீரா வந்து இங்கே பாருங்க, ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொரு திசைக்கும் போகலாம், இனி இதை விட்டால் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு ஒவ்வொருத்தங்களா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட போய் பணம் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தி எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. எங்கே தேடியுமே யாருமே பணம் கொடுக்க இல்லை. இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம மாற என்ன பண்ணுறாங்கன்னா வீராவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாரு வீரா, நீ உடனே நம்ம கடைக்கு போய் கல்லால் இருக்கிற ஒரு ரூபாயை கூட விட்டு வைக்காம எல்லாத்தையும் புரட்டி எடுத்துட்டு வா அப்படின்னதும் உடனே வீராவும் சரின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போய் கல்லால் இருக்கிற எல்லா காசையும் எடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ராமச்சந்திரனுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் நடக்கணும்னா பணம் கட்டியே ஆகணும். உடனே அந்த நர்ஸ் வந்து என்ன ஆச்சுங்க, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தால் பணம் கட்ட இல்லைன்னா இனி எங்கள் பொறுப்பு இல்லை, நாங்கள் அதுக்கான மருந்து கொடுக்கணும் அப்படின்னதும் இந்த பக்கம் ஒட்டுமொத்த குடும்பமும் பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. அப்போதான் என்ன நடக்குதுன்னா ஒருத்தங்க நம்ம வீராவோட கிளாஸ்மேட் ஆரம்பத்தில் காதலிச்சேன்னு சொல்லி மது என்ன பேர்ல வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா நேரா பணத்தை வந்து ரிசப்ஷனில் போய் கட்டிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேராக டாக்டர் நர்ஸும் வந்து இங்கே பாருங்க பணம் கட்டியாச்சு அப்படின்னதும் குடும்பமே அந்த இடத்துல அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. பணம் கட்டியாச்சா, அம்மா யார் பணத்தை கட்டுனா அப்படின்னும் போதும் நேராக மது வந்து நிற்கிறாங்க. உடனே நம்ம கார்த்தி வந்து இவங்க தான் அதை பணத்தை கட்டினாங்க அப்படின்னதும், டேய் இவங்க யாருடா, நான் தான் சொன்னல அத்தை, நம்ம மாறனோட படித்த ஃப்ரெண்டு அது இவங்க தான் அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா, ஏமா ரொம்ப நன்றிம்மா சரியான நேரத்தில் வந்து பணத்தை கட்டினத்துக்கு அப்படின்னதும் மது வந்து என்னங்க இது, மாறன் கூட நான் ஒன்றா படிச்சிருக்கேன், மாறன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், இந்த ஹெல்ப் கூட பண்ண இல்லைன்னா எப்படிங்கிற மாதிரி சொன்னதும் உடனே வள்ளி வந்து நம்ம மதுவுக்கு நன்றி சொல்கிறாங்க. இந்த பக்கம் கல்லால் இருக்கிற மொத்த பணத்தையும் ரெடி பண்ணி ஒரு 15,000த்துக்கிட்ட எடுத்துட்டு நம்ம வீரா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இங்கே பாரு மாறா பணம் கிடைச்சிருச்சு, இந்தாங்க பணத்தை கட்டுங்க அப்படின்னும் போதும் அதுக்கு அவசியமே இல்லை வீரா, நம்ம மாறனு ஃப்ரெண்ட் மதுவே பணத்தை கட்டிட்டாங்க அப்படின்னதும் உடனே வீரா வந்து மதுவை பார்க்குறாங்க. ஆனால் மது வந்து நம்ம மாறன் வீரா வாழ்க்கையில் விளையாடுறதுக்கு தான் வந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ நம்ம மாறனுக்கே குழப்பமா இருக்கு, இவங்களை முன்ன பின்ன பார்த்ததே இல்லை, எதுக்காக இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, இவன் நம்ம கூட படிச்சானே ஞாபகம் இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல நம்ம வீரா வந்து ஆமாம், நீங்கள் தான் மொத்த பணத்தையும் செலுத்துனீங்களா? ஆமாம் அப்படின்னதும் ரொம்ப நன்றிங்க, எங்களுக்கு பணம் புரட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. சரி, இதில் மொத்தம் 15,000 இருக்குது, நீங்கள் கட்டின பணத்தை இதுலையே எடுத்துக்கோங்க அப்படின்னதும், எங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, இது என்னோட கடமைங்க. நான் மாறன் கூட எத்தனை வருஷமாக படிச்சிருக்கேன் தெரியுமா? மாறன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். அப்படி இருக்கும்போது இந்த ஹெல்ப் கூட பண்ண இல்லைன்னா எப்படி? அதனால இந்த பணம்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு போதும், எங்க இல்லைங்க, நீங்கள் எங்களுக்கு ஃப்ரீயாக தந்ததாக இருக்க வேணாம், மது பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், என்ன கார்த்தி அப்படின்னா எல்லாரும் என்ன மூணாவது மனுஷியா பாக்குறீங்கல்ல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பணத்தை வச்சுக்கோங்க, பரவாயில்ல இருக்கட்டும். இப்போ சும்மாவா, இப்போ அவங்களுக்கு வந்து நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் நடக்கும், அதுக்கும் பணம் தேவைப்படும் இல்லையா, அதனால பிறகு ஒரு நாள் கொடுத்துக்கோங்க, பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னதும் உடனே நம்ம வள்ளி வந்து, ஏமா வீரா, அந்த பொண்ணு சொல்றது சரிதான், இன்னும் என்னென்ன ட்ரீட்மெண்ட்டுக்கெல்லாம் பணம் தேவைப்படுமோ தெரியாது, எந்த நேரமும் அந்த பொண்ணு கட்டிட்டு இருக்க முடியாது இல்லையா, பணத்தை வச்சுக்கோ அப்படின்னதும், ஆண்டி என்ன உதவி வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னும் போதும் எல்லாருக்கும் அந்த இடத்துல சின்ன சந்தேகமாக இருக்குது. இந்த பக்கம் நம்ம மாறா குழப்பத்தில் இருந்துட்டு இருக்காங்க. மாறா என்ன ஒரு மாதிரியாக இருக்கீங்க, இங்கே பாருங்க, அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, அதனால இதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னு தோளில் கை வச்சதும் வீரா வந்து செமையாக அந்த இடத்துல டென்ஷன் ஆகுறாங்க. ஸோ கண்டிப்பாக வீரா மாறனை பிரிக்கிறதுக்கு தான் இந்த மதுங்கிற கேரக்டர் வந்திருக்காங்க போல இருக்கு. கண்டிப்பாக வந்து இது நம்ம விஜயோட திட்டமாக தான் இருக்கு. அநேகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம மாறனுக்கே தெரியலையே இவங்க தன கூட படிச்சதா இல்லையான்னு. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இது விஜயோட குழப்பமான வேலைகளாக தான் இருக்கும். ஸோ விஜய் தான் இந்த மதுவை வந்து அனுப்பியிருப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காம உங்கள் கருத்து.